Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம T N P S C பொதுத்தமிழ் ப்ரிப்பரேஷன் வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புகழ்பெற்ற நூல் மற்றும் நூல் ஆசிரியர் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நான் யார் யார் எழுதியிருக்காங்க, எந்த எந்த நூல் வந்துட்டு எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நம்மளுக்கு பார்ட்டு ஒன்று தான். சிக்ஸ்த்தில் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். செவன்த்தில் வந்துட்டு லாஸ்ட்டு ஒரு இயல் மட்டும் வந்துட்டு இந்த வீடியோவில் இருக்காது. ஸோ அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் வந்துட்டு நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐம்பது ஆசிரியர்கள் எழுதின நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் வரிசையாக நான் கொடுத்துருப்பேன். அதனால் வந்துட்டு அவங்க நூலை வந்துட்டு பாரதிதாசன் எழுதின மீதி நூல்கள் பின்னாடி இருந்துச்சு அப்படின்னா அதையும் நம்ம வந்துட்டு பார்ப்போம். ஓகேவா? பாரதிதாசன் பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற இதை வந்துட்டு எழுதியிருக்காரு. அதாவது அவருடைய கவிதைகளோட தொகுப்பை நம்ம பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற ஒரு நூல் வந்துட்டு இருக்குது. ஸோ அதுதான் இங்கே பார்க்குறோம். அடுத்ததாக பெருஞ்சித்திரனார் அவர்கள் எழுதினது கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். ஸோ இந்த மாதிரி ஒரு நாலு நூல்கள் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. கனிச்சாறு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுலையுமே கனி கனின்னு இருக்குது. அப்போ பெருஞ்சித்திரனார் எழுதுனது கனி கனி. ஓகேவா? ஸோ இப்போ எப்போ நம்ம பழங்கள்லாம் பார்த்தோன்னா கொத்து கொத்தாக பழங்கள் க இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? அப்போ கொத்துங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சாறு நூறு இந்த மாதிரி படிச்சுக்கோங்க. ஓகேவா? நூறு ஆசிரியம், கனிச்சாறு, கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, இந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒரு க்ளூ வச்சு படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஞாபகமாக இருக்கும். அடுத்ததாக தொல்காப்பியர் தொல்காப்பியம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறாரு. எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். கபிலர் திருவள்ளுவ மாலை அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறாரு. திருவள்ளுவ மாலை அப்படிங்கிறது திருக்குறளோ திருவ திருவள்ளுவர் எழுதின திருக்குறளோட சிறப்பை உணர்த்தக்கூடிய ஒரு நூலாக அமைகிறது இந்த திருவள்ளுவ மாலை தான். இதை எழுதினவங்க கபிலர். அடுத்ததா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரம் எழுதியிருக்கிறாரு. பாரதியார் பாரதியார் எழுதினது பாஞ்சாலி சபதம். ஓகேவா? ஸோ பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, அடுத்து வந்துட்டு அவருடைய கவிதைகளோட தொகுப்பை பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற நூலில் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்துட்டு பாரதியார் அவர்களுடைய நூல்கள். ஓகேவா? பாஞ்சாலி சபதம், பாஞ்சாலி பாஞ்சாலியும் கண்ணனும் வந்துட்டு என்னென்னா பாஞ்சாலி கிருஷ்ணரும் வந்துட்டு என்னென்னா ஃப்ரெண்டு. ஸோ அந்த மாதிரி பாஞ்சாலி சபதம், கண்ணன், கிருஷ்ணன் எல்லாம் ஒன்று தானே. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்டு பாட்டு, பாரதியார் கவிதைகள். ஓகேவா? அடுத்ததாக டாக்டர் சலீம் அலி. டாக்டர் சலீம் அலி வந்துட்டு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அதை தான் த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆங்கிலத்தில் வந்துட்டு சொல்கிறோம். அடுத்ததாக எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படிங்கிறவர் எழுதின புதினம். இது வந்து ஒரு புதினம், கிழவனும் கடலும் அப்படிங்கக்கூடிய ஒரு புதினம் வந்து எழு எழுதினவர் யார் அப்படின்னா ஏர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. The old man and the sea அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஆங்கில பெயர் வந்துட்டு தான் the old man and the sea. So சிட்டுக்குருவியின் வீழ்ச்சியில் சிட்டுக்குருவி வந்துட்டு எதனால அழியுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருப்போம். பறவைகள் பலவிதம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏர்னஸ்ட் ஹெமிங்வே வந்துட்டு என்னென்னா கிழவனும் கடலும், அதாவது ஒரு தாத்தாவும் ஒரு பேரனும் வந்துட்டு க கடலுக்குள்ளே மீன் பிடிக்க போகிற மாதிரியான ஸ்டோரி வந்து பார்த்துருப்போம். அடுத்ததாக திருவள்ளுவர் திருக்குறள், இது வந்துட்டு மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அடுத்ததாக நெல்லை சு முத்து அவர்கள் எழுதுனது அறிவியல் ஆத்திச்சூடி. ஓகேவா? ஸோ ஆத்திச்சூடி எழுதினவங்க ஔவையார். அறிவியல் ஆத்திச்சூடி எழுதுனது யார் அப்படின்னா நெல்லை சு முத்து அவர்கள். அடுத்ததாக லிலியன் வாட்சன் எழுதுனது விளக்குகள் பல தந்த ஒளி அப்படிங்கிற இந்த புக்கை வந்துட்டு லிலியன் வாட்சன் எழுதியிருப்பார். ஸோ இந்த புக்கு ரொம்பவே என்னென்னா அப்துல் கலாம் அவர்களை வந்துட்டு ரொம்பவே ஈர்த்த ஒரு நூலாக வந்துட்டு இருக்குது. இதோட ஆங்கில பெயர் என்னென்னா லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படிங்கிறது தான் இதோடைய ஆங்கில பெயர். அடுத்ததாக ஔவையார். ஔவையார் எழுதுனது ஆத்திச்சூடி, நல்வழி, மூதுரை, கொன்றைவேந்தன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஔவையார் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதின நூல் வந்துட்டு நம்மளுக்கு கொடுக்கல. துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிற ஒரு பாடல் வந்துட்டு நம்ம பாட புத்தகத்தில் இருக்கு. இந்த பாடலை எழுதினவர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். அடுத்ததான் பெருவாயின் முள்ளியார் ஆசாரக்கோவை வந்துட்டு என்னன்னா எழுதியிருக்கிறாரு. அடுத்ததா முடியரசன். முடியரசன் அவர்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, அடுத்து புதியதொரு விதி செய்வோம், இந்த நூலெல்லாம் எழுதினவங்க முடியரசன் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்ததா சு சக்திவேல் அப்படிங்கிறவர் தொகுத்திருக்கிறார். ஓகேவா? ஸோ ரெண்டு பேர் வந்துட்டு வரும் இந்த வீடியோவில். நாட்டுப்புற பாடல்களை தொகுத்தவங்க தொகுத்து ஒரு நூலாக வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு பேர் வந்துட்டு பார்ப்போம். அதில் ஒன்று வந்துட்டு சு சக்திவேல் அப்படிங்கிறவங்க. ஓகேவா? நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கக்கூடிய இந்த நூலை வந்துட்டு தொகுத்திருக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள் தான் நிறைய இருக்கும். ஸோ அந்த பாடலுக்கான அந்த தொகுத்த புக்குக்கான பெயர் நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறாரு. யார்? சு சக்திவேல் அவர்கள். அடுத்ததாக தாராபாரதி. ஸோ தாராபாரதி அவர்கள் எழுதினது தாராபாரதியின் கவிதைகள் அப்படிங்கிறது அவருடைய கவிதைகளோட தொகுப்பை ஒரு நூலாக வந்துட்டு போட்டிருக்காங்க, தாராபாரதியின் கவிதைகள். அடுத்ததாக புதிய விடியல்கள் அப்படிங்கிறது தாராபாரதி அவர்களுடைய நூல் தான். இது எங்கள் கிழக்கு. அடுத்து விரல் நுனி வெளிச்சங்கள். ஓகேவா? ஸோ தனித்தனி புக் கிடையாது, விரல் நுனி வெளிச்சங்கள் அப்படிங்கிற ஒரு புக்கு தான். ஸோ பார்த்துக்கோங்க, புதிய விடியல், எங்கள் கிழக்கு. ஸோ விடியல்னாலே கிழக்கு சைடு தானே விடியும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு. அடுத்து விடிஞ்சா வெளிச்சம் வரும் நமக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். அடுத்ததாக தாராபாரதியின் கவிதைகள். ஸோ தாராபாரதினாலே வெளிச்சத்தை பற்றி எழுதியிருக்கிறாரு. ஓகேவா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தாயுமானவர். தாயுமானவர் அவர்களுடைய பாடல்களை ஒரு தொகுப்பாக கொடுத்த ஒரு நூல் தான் தாயுமானவர் பாடல்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு நூல். இதை நம்ம தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? ஸோ ரெண்டுமே ஒரே நூலை தான் குறிக்குது. தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படிங்கிறது தாயுமானவரோட பாடல்களோட நூலை குறிக்கக்கூடிய பெயர்.
புவியரசு அப்படிங்கிறவர் எழுதுனது தான் தீர்க்கதரிசி அப்படிங்கிற நூல். ஓகேவா? நமக்கு நீங்கள் நல்லவர் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த நீங்கள் நல்லவருங்கிற பாடமே என்னென்னா ஒரு டிரான்ஸ்லேட் தான். அது அந்த நூலோட ஒரிஜினல் ஆசிரியர், அதாவது வேற மொழியில் கொடுத்தது. அந்த நூலோட ஒரிஜினல் ஆசிரியர் யார் அப்படின்னா கலீல் கிப்ரான் அப்படிங்கிறவங்க தான் ஒரிஜினல். ஓகேவா? ஆனால் வந்துட்டு அதை வந்து தமிழில் வந்துட்டு மாற்றி டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதினவர் தான் புவியரசு. ஸோ அவருடைய நூலில் தீர்க்கதரிசி அப்படிங்கிற பேரில் வந்துட்டு எழுதியிருக்கிறாரு. அதில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க நீங்கள் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ வந்துட்டு ஆசிரியரை வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. டிரான்ஸ்லேட் பண்ணவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக புவியரசு தான் நீங்கள் வந்துட்டு எழுதணும். ஓகேவா? ஆனால் ஒரிஜினல் ஆத்தர் வந்துட்டு கலீல் கிப்ரான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக தேசிக விநாயகனார், அவர் எழுதுனது ஆசிய ஜோதி. ஓகேவா? ஸோ புத்தரை பற்றினது தேசிக விநாயகனார் எழுதுனது ஆசிய ஜோதி. எட்வின் அர்னால்டு அப்படிங்கிறவர் லைட் ஆஃப் ஏஷியா அப்படிங்கிறத எழுதியிருக்கிறாரு. லைட் ஆஃப் ஆசியா இல்லை ஏஷியா. ஸோ இந்த நூல் எழுதினவர் எட்வின் அர்னால்டு அப்படிங்கிறவர். நாமக்கல் கவிஞர் அவர்கள் எழுதினது மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி. அடுத்ததாக அவருடைய பாடல்களோட தொகுப்பாக வெளிவந்த நூல் நாமக்கல் கவிஞர் பாடல்கள். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி முக்கியமானது பார்த்துக்கோங்க. அடுத்ததாக உடுமலை நாராயண கவி அவர்கள் எழுதினது ஒன்றல்ல இரண்டல்ல. ஸோ இவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இவருக்கும் புக்ஸ் பெயர் வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இவருடைய ஒரு பாடல் நமக்கு வந்துட்டு பாடத்தில் வந்திருக்கு. அந்த பாடல் தான் ஒன்றல்ல இரண்டல்ல அப்படிங்கக்கூடிய பாடல். அடுத்ததாக சுரதா. சுரதா அவர்கள் எழுதினது அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், இந்த மூணுமே வந்துட்டு சுரதா அவர்களுடையது. ஓகேவா? முக்கியமாக இந்த தேன்மலைங்கிற புக்கை வந்துட்டு நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ராஜா மார்த்தாண்டன். ராஜா மார்த்தாண்டன் அவர்களுடைய கவிதைகளோட ஒரு தொகுப்பு வந் தொகுப்பாக வந்த ஒரு நூல் தான் ராஜா மார்த்தாண்டன் கவிதைகள் அப்படிங்கிறது. அடுத்ததாக இவருடைய நூல்கள் பார்த்தோன்னா கொங்குதேர் வாழ்க்கை, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜ மார்த்தாண்டன் அப்படிங்கிறவர் எழுதுனது. அடுத்ததாக காவற்பெண்டு. காவற்பெண்டு அப்படிங்கிறவங்க சங்ககால புலவரில் ஒருத்தங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஒரு புறநானூறு பாடல் வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாவது பாடல். புறநானூறில் எண்பத்தி ஆறாவது பாடலாக வந்த பாடலில் வந்துட்டு எழுதியிருக்கிறவங்க காவற்பெண்டு அப்படிங்கிறவங்க. அடுத்ததாக நா வானாமாலை. நா வானாமலை, ஓகேவா, வானாமலை. இவங்க வந்துட்டு என்னென்னா வீரபாண்டிய கட்டபொம்முவை பற்றி நிறைய பாடல்கள் வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க. ஸோ அதை ஒரு புக்காக வந்துட்டு அந்த பாடல்கள் எல்லாத்தையும் ஒரு புக்காக போட்டிருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மு கதை பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நா வானாமலை அப்படிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. கட்டபொம்மனை பற்றி வானாமலை எழுதியிருக்கிறாங்க. அடுத்ததாக ராபி சேது. ராபி சேது அவர்கள் வந்துட்டு தமிழின்பம், மேடை பேச்சு, ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும். ஸோ இதெல்லாம் எழுதுனவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராபி சேது அப்படிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க.
அடுத்ததாக கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் வந்துட்டு பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையையும் எழுதியிருக்கிறாங்க. ஸோ ஓகேவா, முக்கியமானது கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. அடுத்ததா மருதன் இளநாகனார். ஸோ மருதன் அப்படின்னு வந்துடும், இல்லைன்னா இளநாகனார்னு கூட அவங்க பேரை வந்துட்டு கொடுக்கலாம். மருதன் இளநாகனார் எழுதுனது கலித்தொகையில மருதத்திணை பாடல்கள் ஃபுல்லுமே வந்துட்டு என்னன்னா இவர் தான் எழுதியிருக்கிறாரு. கலித்தொகையில மருதத்திணையை இவர் ஃபுல்லாக பாடினால தான் இவரை நம்ம மருதன் இளநாகனார் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அகநானூறுல ஒரே ஒரு பாடல் வந்துட்டு பாடியிருக்கிறாரு. இரநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் வந்துட்டு பாடியிருக்கிறாரு அகநானூறுல. யாரு? மருதன் இளநாகனார் அவர்கள். முக்கியமாக இந்த கலித்தொகை மருதத்திணையை பார்த்துக்கோங்க. அடுத்ததா ஜூல்ஸ் ஒன் அப்படிங்கிறவர் ஒரு புதினம் வந்துட்டு எழுதி, புதினம் இவர் எழுதினது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா புதினம் தான். ஓகேவா? ஸோ நூல் கிடையாது, புதினத்தையும் நம்ம சேர்த்து பார்த்துடலாம்னா இங்கே நான் அதையும் சேர்த்தே ஆட் பண்ணிட்டேன். ஜூல்ஸ் வெர்ன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. எண்பது நாளில் உலகத்தை சுற்றி அப்படிங்கக்கூடியதை வந்து புதினம் வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. Around the world in eighty days அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஆழ்கடலின் அடியில் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் அப்படிங்கிற அந்த நூலையும் கொடுத்து அந்த புதினத்தையும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? Journey to the centre of the earth அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய மூவி கூட இருக்குது. இந்த ரெண்டு பேர்லையுமே மூவி இருக்குது. ஓகேவா? இந்த பேர்லையுமே ஆழ்கடலின் அடியில் அதையுமே என்னென்னா ஒரு மூவியாக எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மூணுமே மூன்று புதினத்தையும் கொடுத்தவர் யார் அப்படின்னா ஜூல்ஸ் வெர்ன் அப்படிங்கிறவர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பாரதிதாசன். ஸோ பாரதிதாசன் கவிதைகள் நம்ம பார்த்துருந்தோம். அது போக என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, அடுத்து அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம். ஸோ இதெல்லாம் கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு பாரதிதாசன் அவர்கள் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இவர் கொடுத்த ஒரு நாடகம் பார்த்தீங்க அப்படின்னா பிசிராந்தையார். ஸோ பிசிராந்தையார் நாடகத்தை வந்துட்டு எழுதினவங்க பாரதிதாசன் அவர்கள் தான். அது போக நமக்கு இந்த இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், இதெல்லாமே வந்துட்டு பாரதிதாசன் அவர்களுடைய நூல்கள் தான். அடுத்ததாக சமண முனிவர்கள். சமண முனிவர்கள் நிறைய பேர் வந்துட்டு கொடுத்தது தான் வந்துட்டு நாலடியார். ஓகேவா? ஸோ நாலடியாரில் நானூறு பாடல்கள் வந்துட்டு இருக்கும். அதை வந்துட்டு சமண முனிவர்கள் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக திருக்குறளார் வி முனிசாமி அப்படிங்கிறவர். வி முனிசாமிங்கிறது பேர். அவர் திருக்குறளை பற்றி நிறைய எழுதியிருக்கிறனால அவருக்கு புனை பெயராக திருக்குறளார் வி முனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பட்டை பெயர் சேர்த்து சொல்கிறாங்க. ஓகேவா? என்ன நூல் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, திருக்குறள் உரை விளக்கம், சிந்தனை களஞ்சியம், இதெல்லாம் எழுதினவர் திருக்குறளார் வி முனிசாமி. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லாமே வந்துட்டு திருக்குறள் ரிலேட்டடாகவே வந்துட்டு எழுதியிருப்பார். ஸோ அதனால இவரை வந்துட்டு நம்ம திருக்குறளார் வி முனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்ததாக சுப்ரபாரதி மணியன். ஓகேவா? சுப்ரபாரதி மணியன் அவர்கள் எழுதினது பின்னல், வேட்டை, புத்துமண், தண்ணீர் யுத்தம் இதெல்லாம் வந்துட்டு சுப்ரபாரதி மணியன் அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க. ஓகேவா? பின்னல், வேட்டை, புத்துமண், தண்ணீர் யுத்தம் அப்படிங்கிற இந்த நாலு நூலை வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா தேனரசன். தேனரசன் அப்படிங்கிறவங்க எழுதுனது மண்வாசல், வெள்ளை ரோஜா, அடுத்து வந்துட்டு பெய்து பெய்து பழகிய மேகம். ஓகேவா? ஸோ அந்த மூணை வந்துட்டு கொடுத்தவங்க தேனரசன். மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் அப்படின்னு, அதாவது மழை பெய்துன்னு கொடுக்காம ஜஸ்ட் பெய்து பழ பழகிய மேகம் அப்படிங்கிற ஒரு நூலை கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக காளமேக புலவர். காளமேக புலவர் அவர்கள் எழுதினது திருவனைக்கா திருவானைக்கா உலா அப்படிங்கிறதும், சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விள விளக்கம், சித்திரமடல், அடுத்து வந்துட்டு தனிப்பாடல், அதாவது இந்த நம்ம இரற்ற மொழிதல் தனிப்பாடல் திரட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இது பார்த்துருப்போம். ஓகேவா? அதில் நிறைய தனிப்பாடல்களை சேர்த்து கொடுத்த ஒரு நூல் தான் இரற்ற மொழிதல் அல்லது தனிப்பாடல் திரட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த நூலில் நிறைய தனிப்பாடல்கள் வந்துட்டு காளமேக புலவர் அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. அது போக பார்த்தீங்கன்னா திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் இந்த மாதிரியான நூல்களையும் என்னன்னா காளமேக புலவர் கொடுத்துருக்கிறாரு. அடுத்ததா முன்றுறை அரையனார். அவர் வந்துட்டு பழமொழி நானூறு அப்படிங்கிற நூலை வந்துட்டு எழுதியிருக்கிறாரு முன்றுறை அரையனார். அடுத்ததா கி வா ஜெகநாதன் அப்படிங்கிறவங்க மலை அருவி. ஸோ நம்ம ஏற்கனவே ஒருத்தவங்களை பார்த்துருந்தோம்ல, நாட்டுப்புற பாடலை வந்துட்டு இது பண்ணாங்கன்னு, அதே மாதிரி இவரும் கி வா ஜெகநாதன் அப்படிங்கிறவங்க மலை அருவி அப்படிங்கக்கூடிய ஒரு நாட்டுப்புற பாடலோட தொகுப்பு. ஓகேவா? அந்த நூல் நூல் அந்த நூல் தான் மலை அருவி. ஸோ அதை எழுதினவங்க கி வா ஜெகநாதன் அப்படிங்கிறவங்க. அடுத்ததா அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் எழுதுனது திருப்புகழ் அப்படிங்கக்கூடிய ஒரு நூல். அடுத்து பார்த்தோன்னா காவடி சிந்து. அதை எழுதினவர் அண்ணாமலையார். அண்ணாமலையார் அவர்கள் காவடி சிந்து. அருணகிரிநாதர் அவர்கள் திருப்புகழ் வந்துட்டு பாடியிருக்கிறாங்க. அடுத்ததா திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதுனது குற்றால குறவஞ்சி அப்படிங்கிற நூல் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து டிகேசி அப்படின்னு சொல்கிறாங்க. டி கே சிதம்பரநாதர் அப்படிங்கிறவர். ஓகேவா? இவரை ஷார்ட்டாக டிகேசின்னு சொல்லுவாங்க. இவர் எழுதின ஒரு நூல் பார்த்தீங்கன்னா இதய ஒளி அப்படிங்கிற இந்த நூலை டி கே சிதம்பரனார் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. அடுத்ததாக நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முக்கியமானவங்க அப்படின்னு பார்த்தோன்னா முதல் ஆழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? மூன்று ஆழ்வார்களை வந்துட்டு முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எழுதின நூல் தான் பொய்கை ஆழ்வார் அப்படிங்கிறவர் முதல் திருவந்தாதி எழுதியிருக்கிறாரு. பூதத்தாழ்வார் அப்படிங்கிறவங்க இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் அப்படிங்கிறவங்க மூன்றாம் திருவந்தாதி. ஓகேவா? ஸோ பொய் சொன்னால் பூதம் பேய் வரும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, இது மூணுமே நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் வந்துட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மூணுமே நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இருக்கக்கூடிய முதல் மூன்று அந்தாதிகள், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நா நிறைய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நிறைய வந்துட்டு இருக்குது. அதில் அதை தொகுத்தவங்க. ஓகேவா? ஸோ இவங்கெல்லாம் தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. அதை மொத்தமாக சேர்த்து தொகுத்தவர் யார் அப்படின்னா நாதமுனிவர் அப்படிங்கிறவர் தான். ஸோ நாதமுனிவர் அப்படிங்கிறவர் தான் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்து ஃபைனலாக வந்துட்டு ஒரே புக்காக கொடுத்துருக்கிறாரு.
முனைப்பாடியார் அப்படிங்கிறவங்க கொடுத்தது அறநெறிச்சாரம். ஓகேவா? அறநெறிச்சாரம் அப்படிங்கிற ஒரு நூலை முனைப்பாடியார் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. அடுத்ததாக குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் அவர்கள் எழுதினது பார்த்தீங்கன்னா நாயன்மார் அடிச்சுவட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் கொடுத்துருக்குறாங்க. நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம் அப்படிங்கிறது. அடுத்ததாக ஆலயங்கள் சமுதாய மையங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு நூல்களை கொடுத்தவங்க குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், அடுத்ததாக ஆலயங்கள் சமுதாய மையங்கள் அப்படிங்கிற இந்த ரெண்டு நூல்களை குன்றக்குடி அடிகளார் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள். கண்ணதாசன் அவர்கள் கொடுத்தது ஏசு காவியம். ஓகேவா? ஸோ ஏசு காவியம் அப்படிங்கிற இந்த நூலை கண்ணதாசன் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். ஸோ இன்னைக்கு வீடியோவில் இந்த ஐம்பது தான். ஏன்னா நிறைய நம்ம பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இந்த ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ் ஆறாம் வகுப்பு ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. ஏழாம் வகுப்பில் நம்மளுக்கு லாஸ்ட்டு இயலை தவிர மீதி எல்லாமே வந்துட்டு கவர் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ மீதி இருக்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு ஃபிஃப்டி கூட வச்சுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோலேயே ஃபிஃப்டி வச்சுக்கலாம். அண்ட் then மறந்துடாதீங்க, நோட்ஸ் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பேஜஸ்க்கு மேலவே வந்துட்டு பார்ட் பியும் சியுமே வந்துருச்சு. ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, டுவெண்ட்டி நைன் ருபீஸ் போட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணுங்கிற நோட்ஸை நீங்கள் பார்ட் பினா ஒன் தேர்ட்டி, பார்ட் சினா வந்துட்டு ஒன் எயிட்டி. ஓகேவா? ஸோ அதான் வந்துட்டு அமௌண்ட்டு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். டீட்டெயில்ஸ் வந்துட்டு டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. Thank you.